ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கருவேப்பிலை ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். இதை கழுவிட்டு காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு என்ன மசாலா வேணும்னுட்டு கொஞ்சமாக வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். வெடிக்கட்டும். நான் வந்து ஒரு புடி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், கரெக்டாக ஒரு புடிக்கு. அதுக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் வந்து கடுகு வச்சுருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம், ரொம்ப போட்டால் கசப்பாக இருக்கும், நல்லா கொஞ்சமாக வெந்தயம் வச்சுருக்கேன். வறுத்துக்கலாம். இப்போ கடுகு பார்த்தீங்கன்னா நல்லா படபடான்னு பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். அதையும் ஒரு புடி அளவுக்கு தனியா போட்டுக்கலாம். தனியாவுமே நல்லா வாசனை வந்துச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம் கருவேப்பிலை வறுக்கிறதுக்கு. ரெண்டு ஸ்பூன் இருக்குமா? ஆ, நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துடலாம் இதை. எங்கள் பேத்தி வந்து முட்டி போட்டது முட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சேட்டை ஓவர் ஆகி போச்சு. இப்போ சவுண்டு கூட அவங்களோட தான் கேட்குது. இப்போ பாருங்க, எல்லா சாமானும் எடுத்துட்டு போகிறாங்க. பார்த்துருப்பீங்க. இப்போ அவங்க பெரியவங்களாம் வளர்ந்துட்டாங்க.
இங்கே வா, இப்படி வா, இப்படி வா.
சேட்டைக்காரம்மா சம்யுதா, ஹாய் சொல்லுங்க. வாங்க வாங்க, ஹாய் சொல்லுங்க. இங்க வாங்க, இங்க வாங்க.
சம்யுக்தா, சம்யுக்தா,
ஹாய் சொல்லுங்க. ஹாய். அங்க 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 பாருங்க, அங்க பார்த்து சொல்லுங்க.
சம்யுக்தா.
சிரிப்பு போலீஸ். ஆ போங்க.
பை சொல்லு.
இப்போ நம்ம வந்து இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம் கொஞ்சம் நைஸாகவே. ஊறுகாய்க்கு நல்லா வறுத்தாச்சு, இதை எடுத்துடலாம். இதுக்கு மேலே இருந்தால் கலர் மாறிடும். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து உரிச்சு வச்சிருக்க பூண்டையும் அது கூட போட்டுக்கலாம். இது தனியாக கொட்டி வச்சுக்கலாம். அந்த மிக்சியிலே போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இது இப்போ பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தோம் கருவேப்பிலையும் இந்த பேஸ்ட் இதில் போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி அரைச்சிருங்க. நான் ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றினேன். தண்ணி ஊற்றிட்டோன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். நம்ம வீட்டில் எதுவுமே குழம்பு இல்லைன்னா டக்குன்னு செய்யக்கூடிய ஊறுகாய் தான் இது. சால்ட்டு போட்டுக்கலாம். ரெண்டு மோ ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ம் இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம திக்காக புளி கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், நமக்கு என்ன தேவையோ. பொடி போட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து கருவேப்பிலை ஊறுகாய் ரெடி ஆகிட்டு, டக்குன்னு செய்யக்கூடிய கருவேப்பிலை ஊறுகாய் ரெடி ஆகிட்டு, நம்ம என்ன குழம்பு வைக்கணும்னு யோசனை பண்ணாமல் இதுமாரி கருவேப்பிலை இருந்ததுன்னா துவை ஊறுகாய் அரைச்சிக்கோங்க. நான் வந்து தோசைக்கு வச்சுருக்கேன், நீங்கள் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.